சேலம் கிழக்கு ராஜபாளையத்தில் ஒரு அரசு உயர்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. அதில் கிட்டத்தட்ட தொண்ணூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். அந்த பள்ளியின் கணக்கு ஆசிரியர் ஜெயபிரகாஷ் என்பவர் மாணவர்களை தனக்கு கால் அழுத்திவிட சொல்லிவிட்டு ஓய்வெடுக்கும் வீடியோ வெளியாகி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இவர் குடிபோதையில் பள்ளிக்கு வந்து பாடம் எடுக்காமல் தூங்கி விடுவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் வைரலாகும் வீடியோ குறித்து விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருந்தது. மாணவர்களை காலெழுத்தக்கூடிய ஆசிரியர் ஜெயபிரகாஷை பணியிடை நீக்கம் செய்து சேலம் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் நடவடிக்கை எடுத்துள்ளார். ஆசிரியர் ஜெயபிரகாஷுக்கு மாணவர்கள் கால் அழுத்திவிடும் காட்சி வெளியானது அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.